Welcome to Hariskalvi. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 10th ஸ்டாண்டர்டுக்கான WeeklyStudyPlan. இது TamilMedium, இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு ஸ்டடி பிளான் ரெடி பண்ணியிருக்கேன். டேட் பார்த்தீங்கன்னா December 29 January 4 வரைக்கும். போர்டு எக்ஸாமில் ரொம்ப முக்கியமாக வர மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை மட்டும் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஸ்டடி பிளான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா தமிழ். 5 நெடுவினா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸு. நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸ். இதில் 2 மார்க் 5 மார்க் தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சம், ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து உங்களுக்கு ஸ்டார் போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது 2 மார்க் 5 மார்க். இதை ஃபஸ்ட்லேருந்தே ஃபஸ்ட் சாப்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தெரியும்னு விட்டுறாதீங்க, திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா சயின்ஸ். சயின்ஸில் ஃபிசிக்ஸில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 லெசனில் இருக்கிற 2 மார்க்கும் 5 மார்க்கும் எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு 2 மார்க்கில் 10 கொஸ்டின்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 மார்க்கில் 5 கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபோர்த்து ஒன்றும் ஃபிஃப்த்து ஒன்றும் 7 மார்க்கில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. மூணுமே, அதாவது ஜூல் வெப்ப விதி, நிக்கல் மற்றும் குரோமியம் கலந்த உலோக கலவை, அப்புறம் தேர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மின் உருகி இலக்கு, மூணுமே கொடுத்து உங்களுக்கு 7 மார்க்கில் கேட்பாங்க. அதே மாதிரி ஃபிஃப்த்து கொஸ்டினும் 7 மார்க்கில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸு. இதில் ஹிஸ்ட்ரி மட்டும் எடுத்திருக்கேன். ஹிஸ்ட்ரியில் டாப் 10 2 மார்க்கு. இதெல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸு. அடுத்தது 5 மார்க்கில் 3 எடுத்திருக்கேன், 8 மார்க்கில் 2 எடுத்திருக்கேன். இது எல்லாமே மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கண்டிப்பாக படிங்க. உங்கள் இது கொஸ்டின்ஸ் எல்லாமே எக்ஸாமுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் உங்கள் போர்டு எக்ஸாமை ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ண முடியும். கொடுக்குற ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களாலேயும் 80+ மார்க் எடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.